உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். கணிதம் தரம் ஐந்து, பின்னங்கள் இரண்டின் பங்கு, நான்கின் பங்குகள், பொருளொன்றின் அரைவாசி, பொருளொன்றின் கால்வாசி, பொருளொன்றின் நான்கில் இரண்டு பங்கு, பொருளொன்றின் நான்கில் மூன்று பங்கு, பத்தின் பங்குகள் ஆகியவற்றை நாம் கற்றுக்கொள்ள போகின்றோம். சொற்களஞ்சியங்கள்: அரைவாசி அல்லது பாதி, கால்வாசி அல்லது கால், இரண்டில் ஒன்று, நான்கில் ஒன்று, நான்கில் இரண்டு, நான்கில் மூன்று. சமமான பகுதிகள், நான்கின் பங்குகள், இரண்டின் பங்கு, பத்தின் பங்குகள். இரண்டின் பங்கு. ஒரு கேத்திர கணித உருவை சம இரு பகுதிகள் கிடைக்குமாறு மடித்து, மடித்த அவ்விரண்டு பகுதிகளும் வடிவத்தில் சமனானவையாகவும் அவற்றுள் ஒரு பகுதி மொத்த வடிவத்தின் இரண்டில் ஒரு பங்கு ஆகும், அதாவது அரைவாசி ஆகும். மீண்டும் பார்ப்போம். ஒரு கேத்திர கணித உருவை சம இரு பகுதிகள் கிடைக்குமாறு மடித்து, மடித்த அவ்விரண்டு பகுதிகளும் வடிவத்தில் சமனானவையாகவும் அவற்றுள் ஒரு பகுதி மொத்த வடிவத்தின் இரண்டில் ஒரு பங்கு ஆகும், அதாவது அரைவாசி ஆகும். அங்கே வடிவம் ஒன்று தரப்பட்டுள்ளது. அவ்வடிவத்தை நாம் இரு சம பகுதிகளாக பிரித்து மடித்து அவ்வடிவை வடிவத்தை விரிக்கும் போது இவ்வாறான ஒரு வடிவம் வரும். அவ்வடிவத்தில் ஒரு பங்கானது அரைவாசி ஆகும். அதில் இரு பகுதிகளும் சமமாக காணப்படும்.
இரண்டின் பங்கு இங்கே மே அரைவாசி இரண்டில் ஒன்று. இதில் மூன்று உருக்களும் அரைவாசியாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் ஒவ்வொன்றும் இரண்டில் ஒரு பங்காக பிரிக்கப்பட்டு இருக்கின்றன. நான்கின் பங்குகள், அதாவது கால்வாசி அல்லது நான்கில் ஒன்று. அரைவாசியில் மடித்த கேத்திர கணித வடிவை மீண்டும் சமமாக இருக்கும் வண்ணம் இரண்டாக மடித்து கால்வாசியை பெறலாம். மீண்டும் பார்ப்போம். அரைவாசியில் மடித்த கேத்திர கணித வடிவை மீண்டும் சமமாக இருக்கும் வண்ணம் இரண்டாக மடித்து கால்வாசியை பெறலாம். இங்கே வடிவமானது முதலில் நாம் ஒரு ஒரு தடவை மடித்து சம இரு பகுதிகளாக்கி அரைவாசியை பெற்றோம். மேலும் சமமாக இருக்கும் வண்ணம் மேலும் மடித்து நாம் இங்கே கால்வாசி உருவாக பெற்றிருக்கின்றோம். இது கால்வாசியாக்கப்பட்ட வடிவமாகும். அருகில் வட்டம் ஒன்றையும் கால்வாசி உருவாக மடித்து அவ்வாறு பெற்றுள்ளோம். மேலும் சில கால்வாசி வடிவங்கள் செவ்வகம், முக்கோணி, செவ்வகம் இவ்வாறு வடிவங்கள் காணப்படுகின்றன. இதில் செவ்வகம் இரண்டும் வெவ்வேறு வடிவங்களில் கால்வாசியாக்கப்பட்டு இங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. இதில் ஒவ்வொன்றும் நான்கு பகுதிகளாக்கப்பட்டு கால்வாசி உருவாக இங்கே காணப்படுகின்றது. நான்கின் பங்குகள். இவ்வடிவமானது நான்கு பங்காக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் நான்கில் ஒன்று எனும் போது இதில் நாம் ஒரு பங்கிற்கு நிறந்தீட்ட வேண்டும். நான்கில் ஒன்று. இவ்வடிவமானது நான்கில் இரண்டு நான்கு பகுதிகளாக்கப்பட்டிருக்கின்றது. இதில் நான்கில் இரண்டு எனும் போது ஒன்று இரண்டு, நான்கில் இரண்டு. மேலும் அவ்வடிவமானது நான்கு பகுதிகளாக்கப்பட்டு அதில் நான்கில் மூன்று எனும் போது ஒன்று இரண்டு மூன்று. இவ்வாறு நாம் நான்கின் பங்குகளை அறியலாம்.
இங்கே இவ்வடிவமானது நிறந்தீட்டிய பகுதி முழுமையான ஒன்று முழுமையான ஒன்று ஆகும். இதில் இவ்வடிவமானது இரு சம பகுதிகளாக்கப்பட்டு அதில் ஒரு பகுதிக்கு நிறந்தீட்டப்பட்டிருக்கிறது. இதில் நிறந்தீட்டப்பட்ட பகுதியானது இரண்டில் ஒன்று ஆகும். நான்கில் ஒன்று நான்கு சம பகுதிகளாக்கப்பட்டு இதில் நிறந்தீட்டிய பகுதியானது நான்கில் ஒன்று ஆகும். அடுத்த வடிவமானது நான்கு பகுதிகளாக்கப்பட்டு அதில் நிறந்தீட்டிய பகுதியிலானது நான்கில் இரண்டு ஆகும். அடுத்த வடிவமானது நான்கு பகுதிகளாக்கப்பட்டு அதில் நிறந்தீட்டப்பட்ட பகுதியானது நான்கில் மூன்று ஆகும். நிறந்தீட்டுவோம். இங்கே நான்கில் இரண்டு, இதில் நான்கு பகுதிகளாக்கப்பட்டு இதில் இரண்டு பங்கிற்கு நாம் நிறந்தீட்ட வேண்டும். ஒன்று, இரண்டு, நான்கில் இரண்டு. இவ்வடிவமானது இரண்டில் ஒன்று இரு பகுதிகளாக்கப்பட்டு அதில் ஒரு பங்கிற்கு நிறந்தீட்ட வேண்டும். ஒன்று. முக்கோணியானது நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அதில் நான்கில் ஒன்று எனும் போது இது நான்கில் ஒன்று ஆகும். செவ்வகமானது நான்கு பகுதிகளாக்கப்பட்டு நான்கில் மூன்று எனும் போது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கில் மூன்று. பொருளொன்றின் அரைவாசி. நாம் இதுவரை வடிவங்களை அரைவாசியாகவும் கால்வாசியாகவும் பார்த்தோம். பொருளொன்றின் அரைவாசியை பார்ப்போம். அரைவாசி எனும் போது இரு சம பகுதிகளாக்க வேண்டும். எனவே பொருளொன்றின் அரைவாசியை காண்பதற்கு பொருளொன்றின் எண்ணிக்கையை இரண்டு என்ற எண்ணால் வகுக்கும் போது நாம் அரைவாசியை பெறலாம். இங்கே எட்டு உருக்கள், எட்டு உருக்கள் எனும் போது எட்டு என்ற எண்ணை இரண்டு என்ற எண்ணால் வகுக்க வேண்டும். எட்டு என்ற எண்ணை இரண்டு என்ற எண்ணால் வகுக்கும் போது பெறப்படும் விடை நான்கு. எனவே ஒரு பகுதியில் நான்கு உருக்கள் அமையுமாறு பகுதிகளாக்க வேண்டும். ஒரு பகுதியில் நான்கு உருக்கள். எட்டு என்ற எண்ணின் அரைவாசி நான்கு ஆகும். எட்டு என்ற எண்ணின் இரண்டில் ஒன்று என்பது நான்கு ஆகும்.
பொருளொன்றின் அரைவாசி. மேலும் இங்கே ஆறு பென்சில்கள். ஆறு பென்சிலை நாம் இரு சம பகுதிகளாக்க வேண்டும். எனவே ஆறு என்ற எண்ணை இரண்டு என்ற எண்ணால் வகுக்க வேண்டும். அவ்வாறு வகுக்கும்போது பெறப்படும் விடை மூன்று. எனவே ஒரு பகுதியில் மூன்று பென்சில்கள் இருக்குமாறு நாம் பகுதிகளாக்க வேண்டும். ஒரு பகுதியில் மூன்று பென்சில்கள். எனவே ஆறு என்ற எண்ணின் அரைவாசி மூன்று ஆகும். ஆறு பென்சில்களில் இரண்டில் ஒரு பங்கு மூன்று பென்சில்கள் ஆகும். பத்து பந்துகளில் அரைவாசியில் உள்ள பந்துகள் எத்தனை? இங்கே பத்து பந்துகள். எனவே பத்து என்ற எண்ணை இரண்டு என்ற எண்ணால் வகுக்க வேண்டும். அவ்வாறு வகுக்கும் போது பெறப்படும் விடை ஐந்து. எனவே ஒரு பகுதியில் ஐந்து பந்துகள் இருக்குமாறு நாம் பகுதியாக்க வேண்டும். ஒரு பகுதியில் ஐந்து பந்துகள். பத்து என்ற எண்ணின் அரைவாசி ஐந்து ஆகும். பத்து என்ற எண்ணின் அரைவாசி ஐந்து ஆகும். பொருளொன்றின் கால்வாசி. கால்வாசி எனும் போது நாம் நான்கு பகுதிகளாக்க வேண்டும். எனவே பொருளொன்றை கால்வாசியாக்கும் போது பொருள் பொருள்களின் எண்ணிக்கையை நான்கு என்ற எண்ணால் வகுக்க வேண்டும். இங்கே பனிரெண்டு உருக்கள். பனிரெண்டு என்ற எண்ணை நான்கு என்ற எண்ணால் வகுக்கும் போது பெறப்படும் விடை மூன்று. எனவே ஒரு பகுதியில் மூன்று உருக்கள் வருமாறு நாம் பகுதிகளாக்க வேண்டும். ஒரு பகுதியில் மூன்று உருக்கள். எனவே பனிர பன்னிரண்டு என்ற எண்ணின் நான்கில் ஒன்று என்பது மூன்று ஆகும். பன்னிரண்டு என்ற எண்ணின் கால்வாசி மூன்று ஆகும். பன்னிரண்டு என்ற எண்ணின் கால்வாசி மூன்று ஆகும். மேலும் பொருளொன்றின் கால்வாசியை பார்ப்போம். இங்கே நான்கு ஆப்பிள்கள். நான்கு ஆப்பிள்களை கால்வாசியாக்கும் போது நான்கு என்ற எண்ணை நான்கு என்ற எண்ணால் வகுக்க வேண்டும். அவ்வாறு வகுக்கும் போது பெறப்படும் விடை ஒன்று. ஒரு பகுதியில் ஓர் ஆப்பிள் ஆகும். நான்கு ஆப்பிள்களில் நான்கில் ஒரு பங்கு ஓர் ஆப்பிள் ஆகும். நான்கில் இரண்டு பனிரெண்டு உருக்களை நாம் நான்கு பகுதிகளாக்க வேண்டும். எனவே பனிரெண்டு என்ற எண்ணை நான்கு என்ற எண்ணால் வகுக்க வேண்டும். அவ்வாறு வகுக்கும் போது பெறப்படும் விடை மூன்று. ஒரு பகுதியில் மூன்று உருக்கள்.
ஒரு பகுதியில் மூன்று உருக்கள். எனவே நான்கில் இரண்டு எனும் போது நாம் இரண்டு பங்குகளை கூட்ட வேண்டும். நான்கில் இரண்டு எனும் போது இரண்டு பங்குகளை நாம் கூட்ட வேண்டும். இங்கே ஒரு பங்கில் மூன்று உருக்கள். எனவே இரண்டு பங்குகளை நாம் கூட்டும் போது மூன்று சக மூன்று சமன் ஆறு. மூன்று சக மூன்று சமன் ஆறு. எனவே பன்னிரண்டு என்ற எண்ணின் நான்கில் இரண்டு பங்கு ஆறு. பன்னிரண்டு என்ற எண்ணில் நான்கில் இரண்டு பங்கு ஆறு ஆகும். நான்கில் இரண்டு பங்கு. இங்கே எட்டு உருக்கள். எட்டு உருக்களை நாம் நான்கு பங்காக்குவதற்கு எட்டு என்ற எண்ணை நான்கு என்ற எண்ணால் வகுக்க வேண்டும். அவ்வாறு வகுக்கும் போது பெறப்படும் விடை இரண்டு. எனவே ஒரு பகுதியில் இரண்டு உருக்கள். இரண்டு பங்குகளை கூட்டும்போது இரண்டு சக இரண்டு சமன் நான்கு. இரண்டு பங்குகளை கூட்டும்போது இரண்டு சக இரண்டு சமன் நான்கு. எட்டு என்ற எண்ணின் நான்கில் இரண்டு சமன் நான்கு ஆகும். எட்டு உருக்களில் நான்கில் இரண்டு பங்கு நான்கு ஆகும். எட்டு உருக்களில் நான்கில் இரண்டு பங்கு நான்கு ஆகும். நான்கில் மூன்று நான்கில் மூன்று. இங்கே பனிரெண்டு உருக்கள். பனிரெண்டு உருக்களை நாம் பனிரெண்டு என்ற எண்ணை நான்கு என்ற எண்ணால் வகுக்க வேண்டும். அவ்வாறு வகுக்கும் போது பெறப்படும் விடை மூன்று. ஒரு பகுதியில் மூன்று உருக்கள் வருமாறு நாம் இவ்வுருக்களை பகுதிகளாக்க வேண்டும். ஒரு பகுதியில் மூன்று உருக்கள். இதில் நாம் நான்கில் மூன்று எனும் போது மூன்று பங்குகளை கூட்ட வேண்டும். நான்கில் மூன்று எனும் போது மூன்று பங்குகளை கூட்ட வேண்டும். மூன்று சக மூன்று சக மூன்று சமன் ஒன்பது. எனவே பனிரெண்டு என்ற எண்ணின் நான்கில் மூன்று ஒன்பது. பனிரெண்டு உருக்களில் நான்கில் மூன்று பங்கு ஒன்பது ஆகும். மீண்டும் நான்கில் மூன்று பங்கு பார்ப்போம். இங்கே பதினாறு உருக்கள். பதினாறு என்ற எண்ணை நான்கு என்ற எண்ணால் வகுக்க வேண்டும். அவ்வாறு வகுக்கும் போது பெறப்படும் விடை நான்கு. எனவே நான்கு பகுதிகளாகுமாறு நாம் பகுதிகளாக்க வேண்டும். ஒரு பங்கில் நான்கு உருக்கள். நான்கில் மூன்று எனும் போது மூன்று பங்குகளை கூட்ட வேண்டும். நான்கு சக நான்கு சக நான்கு சமன் பன்னிரண்டு.
பதினாறு உருக்களில் நான்கில் மூன்று பங்கு பனிரெண்டு ஆகும். இங்கே இருபது முக்கோணிகள். இருபது முக்கோணிகளில் நாம் நான்கு பகுதிகளாக பிரிக்க வேண்டும். ஒரு பகுதியில் ஐந்து முக்கோணிகள். நான்கில் ஒன்று எனும் போது ஒரு பங்கில் ஐந்து முக்கோணிகள். நான்கில் இரண்டு எனும் நான்கில் இரண்டு எனும் போது இரு பங்குகளை கூட்ட வேண்டும். ஐந்து சக ஐந்து சமன் பத்து. நான்கில் மூன்று எனும் போது மூன்று பங்குகளை கூட்ட வேண்டும். ஐந்து சக ஐந்து சக ஐந்து சமன் பதினைந்து. பத்தின் பங்குகள். இங்கே வடிவமானது பத்து பகுதிகளாக்கப்பட்டிருக்கின்றது. இதில் பத்தில் இரண்டு என்ற பங்கை நாம் காண வேண்டும். ஒன்று, இரண்டு. இதை வாசிக்கும் முறை பத்தில் இரண்டு. மேலும் பத்தின் பங்குகள் ஒன்றை பார்ப்போம். இவ்வடிவமானது பத்து பகுதிகளாக்கப்பட்டிருக்கின்றது. இதில் பத்தில் நான்கு எனும் போது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. பத்தில் நான்கு. இதை வாசிக்கும் முறை பத்தில் நான்கு. பின்வரும் அட்டவணையை நிரப்புவோம். எண்ணிக்கை தரப்பட்டுள்ளது. இதில் நான்கில் ஒன்று, நான்கில் இரண்டு, நான்கில் மூன்று ஆகியவற்றை காண வேண்டும். எட்டு என்ற எண்ணை நான்கு என்ற எண்ணால் வகுக்கும் போது பெறப்படும் விடை இரண்டு. எனவே நான்கு பகுதிகளிலும் இரண்டு. நான்கில் ஒன்று இரண்டு ஆகும். நான்கில் இரண்டு எனும் போது இரண்டு பங்குகளை கூட்ட வேண்டும், நான்கு. நான்கில் மூன்று எனும் போது மூன்று பங்குகளை கூட்ட வேண்டும், ஆறு. பன்னிரண்டு. பன்னிரண்டு என்ற எண்ணை நான்கு என்ற எண்ணால் வகுக்கும் போது பெறப்படும் விடை மூன்று. எனவே ஒவ்வொரு பகுதியிலும் மூன்று உருக்கள். நான்கில் ஒன்று மூன்று ஆகும். நான்கில் இரண்டு இரண்டு பங்குகளை கூட்ட வேண்டும், ஆறு. நான்கில் மூன்று மூன்று பங்குகளை கூட்ட வேண்டும், ஒன்பது. இருபத்து நான்கு. இருபத்து நான்கு என்ற எண்ணை நான்கு என்ற எண்ணால் வகுக்கும் போது பெறப்படும் விடை ஆறு. எனவே ஒரு பங்கில் ஆறு.
ஒரு பங்கில் ஆறு, நான்கில் இரண்டு எனும் போது இரண்டு பங்குகளை பன்னிரண்டு, நான்கில் மூன்று எனும் போது மூன்று பங்குகளை கூட்டினால் பதினெட்டு. இங்கே இவ்வடிவமானது நிறந்தீட்டிய பகுதி முழுமையான ஒன்று, முழுமையான ஒன்று ஆகும். இதில் இவ்வடிவமானது இரு சம பகுதிகளாக்கப்பட்டு அதில் ஒரு பகுதிக்கு நிறந்தீட்டப்பட்டிருக்கிறது. இதில் நிறந்தீட்டப்பட்ட பகுதியானது இரண்டில் ஒன்று ஆகும். நான்கில் ஒன்று நான்கு சம பகுதிகளாக்கப்பட்டு இதில் நிறந்தீட்டிய பகுதியானது நான்கில் ஒன்று ஆகும். அடுத்த வடிவமானது நான்கு பகுதிகளாக்கப்பட்டு அதில் நிறந்தீட்டிய பகுதியிலானது நான்கில் இரண்டு ஆகும். அடுத்த வடிவமானது நான்கு பகுதிகளாக்கப்பட்டு அதில் நிறந்தீட்டப்பட்ட பகுதியானது நான்கில் மூன்று ஆகும். நிறந்தீட்டுவோம். இங்கே நான்கில் இரண்டு, இதில் நான்கு பகுதிகளாக்கப்பட்டு இதில் இரண்டு பங்கிற்கு நாம் நிறந்தீட்ட வேண்டும். ஒன்று, இரண்டு, நான்கில் இரண்டு. இவ்வடிவமானது இரண்டில் ஒன்று இரு பகுதிகளாக்கப்பட்டு அதில் ஒரு பங்கிற்கு நிறந்தீட்ட வேண்டும். ஒன்று. முக்கோணியானது நான்கு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அதில் நான்கில் ஒன்று எனும் போது இது நான்கில் ஒன்று ஆகும். செவ்வகமானது நான்கு பகுதிகளாக்கப்பட்டு நான்கில் மூன்று எனும் போது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கில் மூன்று. சரியான விடையின் கீழ் கோடிடுவோம். இங்கே வடிவமானது பத்து பகுதிகளாக்கப்பட்டு அதில் நிறந்தீட்டிய பகுதியை நாம் காண வேண்டும். இரண்டு பகுதிக்கு நிறந்தீட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இதில் சரியான விடை பத்தில் ஒன்று, பத்தில் இரண்டு, பத்தில் மூன்று. சரியான விடையானது பத்தில் இரண்டு. இங்கே இவ்வடிவமானது பத்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அதில் நிறந்தீட்டிய பகுதியை நாம் பகுதிகளை நாம் காண வேண்டும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. எனவே நிறந்தீட்டிய பகுதியானது பத்தில் ஒன்பது.
இன்று நாம் கற்ற விடயங்களை மீட்டி பார்ப்போம். இரண்டின் பங்கு, நான்கின் பங்குகள், பொருளொன்றின் அரைவாசி, பொருளொன்றின் கால்வாசி, பொருளொன்றின் நான்கில் இரண்டு பங்கு, பொருளொன்றின் நான்கில் மூன்று பங்கு, பத்தின் பங்குகள் ஆகியவற்றை இன்று நாம் கற்றுக்கொண்டோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுகின்றேன். வணக்கம்.